ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சிம்பிளான டிஷ் முட்டையும் புடலங்காயும் வச்சு ஒரு கொத்து பொரியல் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறங்கிறத பார்க்கலாம். அதுக்கு 2 புடலங்காய் எடுத்துக்கலாம். புடலங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிற விதையெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணணும். ஏன்னா நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ரெண்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு தேவையான மசாலா வந்து இதோட சேர்த்துக்கலாம். இதிலே நம்ம ரெண்டு விதமான டிஷ்ஷு பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறோம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். நம்மளுக்கு ஸ்பைஸியாக வேணும், நல்லா காரம் சாரமாக வேணும்னா நம்ம அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். நம்ம இது மட்டும்தான், வேறு எதுவுமே நம்ம இதில் மிக்ஸ் பண்ண போகிறது கிடையாது. நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து வெங்காயம், மிளகாய் எதுவுமே சேர்க்கலை. அப்படியே நம்ம வந்து தோசைக்கல்லில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம் எல்லாத்தையும். எப்படி ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு அந்த மாதிரி சேர்த்து கூட ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து முட்டையை உடச்சி ஊற்றி கொத்து பொரியல் பண்ண போகிறோம். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் வெந்து வரட்டும். ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா பிரட்டி விடலாம். மசாலா ஒட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி ரெசிபி வந்து நல்லா கார சாரமாக சாப்பிடும் போது சூப்பராக இருக்குங்க. நல்லா பரட்டி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 2 நிமிஷத்துங்க அது நல்லா வெந்து வந்துடும். 2 நிமிஷத்தில் வெந்து வந்துடும். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இதையே சைடிஷாக வச்சு கூட நம்ம நல்லா சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டி இதில் முட்டை வந்து உடச்சி ஊற்றி அதை வந்து கொத்து பொரியல் மாதிரி போட்டு கூட நம்ம சாப்பிட்றலாம். அது எப்படி பண்ணுறங்கிறத பார்க்கலாம். ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு தேவையான அளவு வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து புடலங்காயோட சேர்த்துக்கலாம். இதில் வந்து முட்டை சேர்க்காம நம்ம ஃப்ரை பண்ணோம் பார்த்தீங்களா, அதோட நம்ம புடலங்காயை எடுத்து வச்சு சாப்பிட்ணுன்னா சாப்பிட்டுக்கலாம். நம்ம முட்டை பிடிக்கிறவங்க இதில் வந்து முட்டையும் சேர்த்து இந்த மாதிரி கொத்தியும் எடுத்துக்கலாம். ரெண்டு வித மாதிரி பண்ணிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பொரியல். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.